வணக்கத்துடன் நான் உங்கள் இன்பா. இது PEPPER AND SALT NEWS என்கின்ற வலையொலியிலிருந்து உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நித்யானந்தா என்கின்ற ஒருவரை குறித்து உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். இந்தியாவிலே மிக பிரபலமாக இருந்த இந்து மதத்தை சார்ந்த ஒரு மத போதகர். திடீரென்று இந்தியாவிலே அவருக்கு ஒரு பிரச்சனை எழும்புகின்றது. அப்படி பிரச்சனை எழும்புகின்ற பொழுது அவர் வெளிநாட்டில் எங்கேயோ ஒரு இடத்தில் ஒரு தீவை வாங்கி அதை தன்னுடைய நாடாக அவர் அறிவிக்கின்றார். அப்படி அறிவித்த பொழுது அது ஒரு பரபரப்பு செய்தியாக பேசப்பட்டது. தன்னுடைய நாட்டிற்கென்று அவர் தனிப்பட்ட பணம் போன்ற விடயங்களை அவர் எடுத்து வைத்தார் என்கின்ற செய்திகள் அப்பொழுது பரவலாகவே பேசப்பட்டன. ஏறக்குறைய அதுபோன்ற ஒரு நிகழ்வு தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்தியாக உருவாகி கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு செய்தி இப்பொழுது எடுத்து வைக்கப்படுகிறது. இது எந்த அளவிற்கு உண்மை, இதில் உண்மையான செய்திகள் இருக்கிறதா போன்ற பல விடயங்களை குறித்து நாம் ஆராய வேண்டியதிருக்கின்றது. இந்த காணொலியில் அதை குறித்த செய்திகளை நாம் பார்ப்பதற்கு முன்பாக இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். இன்று ஒரு வலையொலியில் பிரதானமாக குறிக்கப்பட்டிருந்த ஒரு செய்தி இதுதான். தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய ஒரு விடயம் என்பதை விட தனிநாடு விடயத்தை மையப்படுத்திய செய்தி என்று அதை குறிப்பிட்டால் அது சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். தமிழர்கள் தங்களுக்கான தனிநாடு கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை குறிக்கோளுடன் அவர்கள் பயணித்த களங்களை குறித்து நாம் அறிந்திருக்கின்றோம். சுமார் 1948 இன்று வரை அவர்கள் அதற்கான போராட்ட களங்களில் அவர்கள் சென்று கொண்டிருந்த நிலைமையும், அதனால் அவர்களுடைய தங்களுடைய வாழ்வியலில் அவர்கள் பெற வேண்டிய பல விடயங்களை இழந்து நிற்கக்கூடிய செய்திகளும் நாம் அறிந்த ஒன்று. ஆனால் தற்பொழுது ஒரு தனிநாடு தமிழர்களுக்காக உருவாக்கம் காண முயற்சி எடுக்கப்படுகிறது என்கின்ற ஒரு செய்தி வருகின்றது. அது எப்படி முயற்சி எடுக்கிறார்கள் என்றால், ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பலரிடம் நிதி திரட்டி ஒரு தீவை வாங்கி அந்த தீவிற்கு தமிழர் தாயகத்தின் அந்த கனவுகளாக இருந்த அந்த மண்ணை குறித்த ஒரு விடயத்தை அதில் பறைசாற்றுவதாக குறிப்பிடுகின்றார்கள். அதாவது தமிழர்களுக்கான தனிநாடு என்கின்ற அந்த விடயத்தை உறுதி செய்வதற்கான ஒரு முயற்சியாக இதை எடுக்கின்றார்கள். இதுதான் இன்றைய பரபரப்பு செய்தியாக இருக்கின்றது. உண்மையிலே இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன, அப்படி ஒரு முயற்சி எடுக்கப்படுகிறதா என்கின்ற பொழுது இதை குறித்து நாம் சில விடயங்களை ஆராய வேண்டியதிருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழர்கள் விடயங்களை மையப்படுத்தி பேசுகின்ற பொழுது நிதி சார்ந்த விடயம் ஒரு பிரதான களத்தை எட்டிவிடுகிறது. தமிழகத்தில் தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி பேசுகின்ற தலைவர்கள் பெரும்பாலும் அவர்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் கொடுக்கக்கூடிய நிதியை மையப்படுத்தி தான் தமிழ் தேசியத்தை பேசுகிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி உண்டு.
அதுபோலத்தான் தமிழர்கள் தமிழ் சார்ந்த விடயங்களை குறித்து ஒருத்தர் முனைப்பு எடுக்கிறார் என்றால் அவரும் நிதி சார்ந்த ஒரு விடயத்தை மையப்படுத்தி தான் பயணிக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டுகள் எழும்புவது உண்டு. அதுபோல குறிப்பிட்ட சில விடயங்களை குறித்து பேசுகின்ற பொழுது அதை நிறைவேற்றுவதற்கு நிதிகளை முன்னிலைப்படுத்திய களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகள் பரவலாக உண்டு. ஒரு வருடத்திற்கு முன்பு கூட தேசிய தலைமையை குறித்தும் தேசிய தலைமையின் மகளை குறித்த செய்திகள் வந்தபொழுது நிதி சார்ந்த விடயங்கள் தான் பிரதானமாக பேசப்பட்டது. எனவே இந்த நிதி என்கின்ற விடயம் தமிழர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் அது சார்ந்த குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் எழுவது என்பது தொடர்ச்சியாகவே இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதற்கு மாற்று என்ன என்பது நாம் அறியாத ஒன்றாக இருக்கின்றது. இப்பொழுது தனிநாடு விடயத்தை மையப்படுத்திய செய்தி. இந்த தனிநாடு விடயம் எதற்காக இப்பொழுது பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது? உண்மையிலே அதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகிறதா? அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் யார்? அவர்கள் அதை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கான களத்தை எடுத்திருக்கிறார்களா? அதற்கான முயற்சிகள் கட்டி அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா என்கின்ற பல கேள்விகள் எழும்புகின்றன. இதில் KP என்கின்ற பத்மநாபன் அவர்களை மையப்படுத்திய செய்திகளைத்தான் சிலர் எடுத்து வைக்கின்றார்கள். KP அவர்களுடைய மேற்பார்வையில் அவர்கள் தான் சார்ந்த மக்களை ஒன்று திரட்டி அதில் நிதி திரட்டி அந்த நிதியை கொண்டு ஒரு தீவை வாங்கி அந்த தீவிற்கு இதுவரை தமிழர்கள் கனவு கண்டு கொண்டிருந்த அந்த தேசத்தின் பெயரை வைத்து இதுதான் தமிழர்களுக்கான தேசம் என்கின்ற ஒன்றை கட்டி அமைப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய செய்தி. உண்மையிலே இப்படி ஒரு செயல்பாடுகள் வரையறுக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற பொழுது, அதற்காக எங்காவது நிதி திரட்டப்பட்டிருக்கிறதா என்கின்ற பொழுது அதற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை. ஆனால் இந்த செய்தி இப்பொழுது வலுவடைய தொடங்கி இருக்கிறது என்கின்ற பொழுது அது எதனை நோக்கி நகர்கிறது என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. தமிழர்களை பொறுத்த மட்டில் நெடுங்காலமாக அவர்கள் கனவு கண்டு கொண்டிருந்த கனவு ஒன்றுதான். காரணம், எங்களுடைய மண்ணில் நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்கின்ற ஒற்றை எண்ணத்தோடு தான் அவர்களுடைய பயணம் இருந்தது. அதற்காக அவர்கள் பல உயிர்களை கொடுத்திருக்கின்றார்கள். தங்களுடைய வாழ்வாதாரத்தின் அனைத்து விடயங்களையுமே இழந்து நிற்கிறார்கள் என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஆனால் சில துரோகத்தாலும் சிலருடைய காட்டிக் கொடுப்பினாலும் சிலர் செய்த சதிகளினாலும் அந்த போராட்டம் ஒரு இறுதி நிலையை அடைந்தது என்கின்ற விடயம் நாம் மறுப்பதற்கு இல்லாத ஒன்று. அது மௌனிக்கப்பட்ட போராட்டம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இப்பொழுதும் அது சார்ந்த விடயங்கள் ஆங்காங்கே பேசுபடு பொருளாக இருந்து கொண்டிருந்தால் கூட அந்த போராட்டம் என்கின்ற களம் மௌனிக்கப்பட்டிருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. இந்த போராட்டம் மௌனிக்கப்படுவதற்கு யார் யார் களம் அமைத்தார் என்கின்ற பொழுது பரவலாக பலருடைய பெயர்கள் குற்றச்சாட்டுகளாக இருக்கின்றன. பெரும்பாலான நாடுகளின் பெயர்களும் இதிலே உள்ளடக்கி இருக்கிறது. INDIA உட்பட பெரும்பாலான நாடுகள் இந்த போராட்டத்தை மௌனிக்க வைக்க வேண்டும் என்பதில் மிக தெளிவாக பயணித்தார்கள் என்கின்ற பதிவை நாம் பார்க்க வேண்டியது ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில்தான் தமிழர்களுடைய கனவு என்னவாகும் என்கின்ற ஒற்றை நோக்கோடு தான் பயணிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டு கொண்டு இருந்தது. இதற்கு முன்பு இலங்கையில் ஆட்சி பொறுப்பில் இருந்தவர்கள் தமிழர்களுக்கு எல்லாம் கொடுக்கிறோம் என்று தமிழர்களை அடக்குவதிலே குறியாக இருந்தார்கள். குறிப்பாக தமிழர்களுடைய காணிகள் பறிக்கின்ற விடயம், பயங்கரவாத தடை சட்டம், மனித உரிமை மீறல்கள், தமிழர்களுக்கு எதிரான பல நடவடிக்கை தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டு இருந்தன. அவர்கள் ஆனால் நாங்கள் தமிழர்களை மையப்படுத்தி ஆட்சி பிரமிதான் தமிழர்களுக்கு தீர்வு கொடுப்போம் என்கின்ற விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை அவர்கள் எடுத்து வைத்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் தற்பொழுது ஆட்சி பீடத்தை ஏறி இருக்கக்கூடிய அனுரா அவர்கள் வேறொரு கோணத்தில் அவர் பயணிக்கின்றார். ஒற்றை குடியாட்சியின் கீழ் தமிழர்களுக்கான ஒரு தனி, அதாவது தமிழர்களும் சிங்களர்களும் இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறேன் என்கின்ற விடயத்தை அவர் எடுத்து வைத்திருக்கிறார். இது ஏற்புடையதுதான் என்ற கோணத்தில் பார்க்கக்கூடிய அதே வேளையில் இன்னும் தமிழர்களை மையப்படுத்திய பல கனவுகள் அது தொடர்ச்சியாகவே தொடரக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கும் என்கின்ற ஒரு பதிவும் இருக்கின்றது. அதற்கு தியாகங்களை நினைவு கூறக்கூடிய நாளை மையப்படுத்திய செய்தியை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. வருடங்கள் ஓடிக்கொண்டிருந்தாலும் தியாகங்களை நினைவு கூறக்கூடிய அந்த நிகழ்வை ஒவ்வொரு ஆண்டும் மன உருக்கத்தோடு தமிழர்கள் செய்கின்ற விடயம் அந்த அவர்கள் மனதிற்குள் புகைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தமிழர் தாயகம் என்கின்ற அந்த விடயம் இன்னும் அவர்கள் மனதிலே அது கனலிட்ட நெருப்பாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி அல்லது இது மறக்க முடியாத ஒரு செய்தி என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இதனை சிங்களர்கள் தெளிவாகவே புரிந்து வைத்திருக்கிறார்கள். எனவே இப்பொழுது நாம் தமிழர்களுக்கான சலுகைகளை கொடுக்க போகிறோம் என்கின்ற ஒரு விடயத்தை மையப்படுத்தி கொண்டு பயணிப்பது போல காட்டிக்கொண்டாலும் தமிழர்களுடைய மனத்தை வேறொரு கோணத்தில் திருப்ப வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு சிலரை கையில் எடுத்துக்கொண்டு இதுபோன்று அங்கு நிதி திரட்டி தமிழர்களுக்கான ஒரு தீவை வாங்கி அங்கு தமிழர்களுடைய நாடை உருவாக்கப் போகிறோம் என்கின்ற ஒரு பிம்பத்தை கட்டியமைத்தால் ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய மனங்களிலே எரிந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர் தாயகம் என்கின்ற கனவு திசை திருப்பப்படும் என்கின்ற ஒரு நோக்கம் இதன் உள்ளால் இருக்கிறதோ என்கின்ற கேள்விதான் எழும்புகின்றது. எப்பொழுதுமே சிங்களர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய சிங்களர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் எப்பொழுதுமே அவர்களுடைய செயல்பாடுகளில் ஒரு நரித்தனம் இருக்கும். அது ரணில் விக்ரமசிங்கேயிலிருந்து அதற்கு முன்பு இருந்த பலர் வரை இதை தெளிவாகவே கடைபிடித்திருக்கிறார்கள். அவர்களால் முடியாத கட்டம் வருகின்ற பொழுது தமிழர்களோடு ஒரு நெருக்கமான ஒரு களத்தை எடுப்பார்கள். தமிழர்களை வீழ்த்திவிட்டு நாம் நெஞ்சு நிமிர்த்தி விடலாம் என்கின்ற நிலைப்பாடு வருகின்ற பொழுது தங்களை சிங்களர்கள் என்று பறைசாற்றிக் கொள்வார்கள்.
இது எல்லா ஆட்சியாளர்களும் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்த ஒரு விடயம்தான். தற்பொழுது அனுரா அவர்களுடைய ஆட்சியிலே தமிழர்களுக்கான தீர்வு அல்லது தமிழர்களுக்கான கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிம்பத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்பதை குறித்து நாம் இன்னும் ஆராயவில்லை. அதை குறித்து நமக்கு எந்த தேடலும் இதுவரை சரிவர கிடைக்கவில்லை என்பதுதான் நிஜம். ஆனால் தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய அந்த தாயகம் என்கின்ற கனவு திசை திருப்பப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுகளை ஒரு சிலர் எடுக்க தொடங்கி இருக்கிறார்களோ என்கின்ற ஐயப்பாடு இப்பொழுது எழும்புகிறது. இந்த தனித்தீவில் தமிழர் தாயகம் என்கின்ற அந்த கோஷத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது இதன் பின்னாலும் நிதி சார்ந்த விடயங்கள் பேசப்படுகின்ற விடயங்கள், அதாவது இந்த தீவை வாங்குவதற்காக நிதி திரட்டுவதற்கான களங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது தமிழர்களிடத்திலே ஒரு பிளவை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நிதி சார்ந்த விடயங்கள் பிரதானமாக எடுத்து வைக்கப்படுகிறதோ என்கின்ற கேள்விகளும் எழும்புகின்றன. பிரித்தாளக்கூடிய ஒரு சூழ்ச்சியை எடுத்துக்கொண்டு தமிழர்களை தொடர்ச்சியாகவே பிரிந்திருக்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கிவிட்டால் ஆட்சி முறைமைகளில் எந்த சிக்கலும் வராது என்று சிங்கள தலைமைகள் நினைக்கிறதா என்கின்ற கேள்விகள் தான் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. உண்மையிலே என்ன நடக்கிறது, இவைகள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் உண்மையா போன்ற விடயங்களுக்கு நம்மால் கூட கேள்வியை கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலைமைதான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆயினும் காத்திருக்க வேண்டியதிருக்கிறது. முடிவு எப்படி வருகின்றது, எதை சார்ந்து வருகின்றது என்பதை குறித்து அறிந்து கொள்ள காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.